ரூபாய் 1000 லஞ்சம் வாங்கிய பெண் வருவாய் ஆய்வாளர் கைது. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்நாச்சிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனிசாமி. இவரது குடும்ப சொத்தான மேல்நாச்சிப்பட்டு பகுதியிலுள்ள 1 ஏக்கர் நிலத்தை தனது தங்கை ராஜேஸ்வரியுடன் பாக பிரிவினை செய்வதற்காக வாரிசு சான்றிதழ் வேண்டி இ-சேவை மையத்தில் விண்ணப்பித்துள்ளார். அவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பழனிசாமி இறையூர் உள்வட்ட வருவாய் ஆய்வாளர் பாரதி என்பவரிடம் கேட்டுள்ளார். அதற்கு ரூபாய் 1000 தந்தால் மட்டுமே விண்ணப்பம் பரிசீலனையில் எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளாராம். லஞ்ச பணம் கொடுக்க மனமில்லாத பழனிசாமி லஞ்ச ஒழிப்பு அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளின் ஆலோசனைப்படி இறையூரில் உள்ள வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் ரசாயனம் தடவிய ரூபாய் 1000 ரொக்க பணத்தை வருவாய் ஆய்வாளர் பாரதியிடம் பழனிசாமி கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கையும் களவுமாக கைது செய்து செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.